இருக்கின்ற நாம் தமிழர் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சொல்றாங்க சீமான் வரவே இல்லையே, எல்லா கட்சி தலைவரும் வராங்க, விஜயா வராங்க, ஷூட்டிங்ல இருந்து வராரு விஜய், நாம் தமிழர் கட்சி சீமான் மட்டும் வரலையா அப்படிங்கிறாங்க. சீமான் வரலையா? சீமான் தம்பிகள் மட்டும் இல்லைன்னா இந்த பிரச்சனையை திருப்புவனத்தோட மூடி இருப்பாங்க. முதல் ஆளாக போய் நின்று திமுகவுடைய பொறுப்பாளரை முட்டி மோதியது இதே நாம் தமிழர் கட்சிக்காரர்கள். நியூஸ் வந்துச்சே, நாம் தமிழர் கட்சிக்காரர்களுக்கும் திமுக மோதல். என்ன மோதல்? என்ன வாக்கியா தகராறா? ஒரு பிரச்சனை, ஒரு கொலையா பண்ணிட்டாங்க காவல்துறை, அந்த மூடி மறைக்க பாக்குறாங்க. நேர நின்று முட்டி மோதி, ஏய் இவனுக்கு அநீதி நடந்திருக்கடா, ஒரு கொலை நடந்திருக்கடா, கொலைகார அத்தனை கொலைகார பையன் இங்க வரணும், அத்தனை பேருக்கு தண்டனை கிடைக்கணும்னு களத்துல நின்றவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்க. மறந்துவிடக்கூடாது. நேரத்துல ஒரே விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். சீமான் என்ன சாதிச்சாரு அப்படின்னு கேட்பாங்க. இன்னைக்கு ஒழுங்கா அரசாங்கம் நடக்குதுன்னா அதுக்கு காரணமே ஆனால் சீமான் தான். ஏன் கேட்குறீங்களா? இன்றைக்கு எல்லாரும் ஜனநாயக வழியில பிரச்சனைக்கு போகக்கூடாது, ஓட்டு அரசியல் வாக்கு அரசியல் நின்று வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு போய் நாடாளுமன்றத்துக்கு போய் நம்முடைய உரிமைகளை வென்றணும் அப்படின்னு நிக்கிறோம்னா என்ன காரணம்? சீமான். இன்றைக்கு சீமான் மட்டும் இல்லைன்னா இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் எத்தனை வீரப்பணம் இருப்பான்னு தெரியாது. ஒரு காவல்துறை அதிகாரி அடிக்க அடி வெட்டிக்கு வெட்டி திருப்பி திருப்பி செஞ்சா என்ன ஆவீங்க காவல்துறை? சீமான் எங்கெல்லாம் புடிச்சு வச்சிட்டு இருக்காரு, உண்மையை சொல்றோம், புடிச்சு வச்சிட்டு இருக்காரு. இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாம வெட்டுக்கு வெட்டி குத்து குத்துன்னு இறங்குனா எவன்டா இருப்பீங்க? காவல்துறை விசாரணைங்கிற பேரில் எங்களுடைய பெண்ணை தொட்ட எங்க ஐயா வீரப்ப போட்டாரா. அதே போல இங்க இருக்கக்கூடிய எத்தனை பேர் எத்தனை தமிழர் மாதிரி இருப்பான்னு தெரியாது, எத்தனை பேர் எத்தனை வீரப்பன் மாதிரி இருப்பான்னு தெரியாது. உங்களுக்குலாம் நல்லது செஞ்சுட்டு இருக்காரு சீமான். இதோட விட்டினா அமைதியா இருப்போம். அந்த குற்றவாளிகளுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் என்ன நடக்குதுங்கிறத கால முடிவு சொல்லும். அன்பான உறவுகளை வாய்ப்பளித்ததுக்கு நன்றி சொல்லி நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.